வணக்கம். தமிழ் ஒலியுடன் இணைந்திருக்கின்றீர்கள். இரவு நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன்பதாக தலைப்புச் செய்திகள். நாளை பாடசாலைகள் நடைபெறுமா? கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிவிப்பு. நாட்டு மக்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி. சரத் பொன்சேகாவுக்கு வழங்கப்படவுள்ள உலகின் அதி உயர் பாதுகாப்பு பதவி. மனித கடத்தலில் ஈடுபடுபவர்கள் குறித்து வெளியிடப்பட்டுள்ள வர்த்தமானி அறிவித்தல். பொது ஊழியர்களுக்கான கொடுப்பனவுகள் தொடர்பில் மேன்முறையீட்டு நீதிமன்றம் வழங்கியுள்ள தீர்ப்பு. முல்லைத்தீவு பாடசாலை மாணவன் மீது ஆசிரியர் கொடூர தாக்குதல். கொடூரமாக தாக்கி தாயை கொலை செய்த மகன். யாழில் பணத்தை காலால் மிதித்த பிரபல வர்த்தகருக்கு நேர்ந்த கதி, அதிரடி உத்தரவு. யாழ்ப்பாணம் சென்ற பேருந்து அனுராதபுரத்தில் கோர விபத்து, இருவர் உயிரிழப்பு. விடுதலை புலிகள் மீதான தடையை நீக்க பிரிட்டன் மறுப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். நாளை, அதாவது 24ஆம் தேதி பாடசாலை நடவடிக்கைகள் வழமை போன்று இடம்பெறும் என கல்வி அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை தமது உறுப்பினர்கள் நாளை மற்றும் நாளை மறுதினமும் சுகவீன விடுமுறையின் பணிக்கு சமூகம் அளிக்க மாட்டார்கள் என கல்வி மற்றும் கல்விசாரா தொழிற்சங்கம் தெரிவித்துள்ளது. இதன்படி மத்திய மாகாணத்தின் கண்டி மாவட்டம், வடமத்திய மாகாணம் மற்றும் வடமேல் மாகாணம் ஆகியவற்றிலும் இதே தொழில் நடவடிக்கைகள் நாளை நடைமுறைப்படுத்தப்படும் என அவர்கள் தெரிவித்தனர். இதே தொழில் நடவடிக்கை எதிர்வரும் 25ஆம் தேதி மேல் மாகாணத்திலும் நடைமுறைப்படுத்தப்படவுள்ளது. தமது சேவைக்கான சேவை அரசியல் அமைப்பை தயாரித்தல் உள்ளிட்ட பல கோரிக்கைகளை முன்வைத்து அவர்கள் இந்த முடிவை எடுத்துள்ளனர். ஆனால் பாடசாலை நடவடிக்கைகள் நாளை வழமை போன்று இடம்பெறும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இதேவேளை அனைத்து ஆசிரியர் அதிபர்கள் மற்றும் ஆசிரியர் ஆலோசகர்களும் எதிர்வரும் 26ஆம் தேதி சுகயீன விடுமுறையை அறிவிக்க தீர்மானித்துள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது. அதன் பொதுச் செயலாளர் யோசப் ஸ்டாலின் செய்தியாளர் சந்திப்பு ஒன்றை கூட்டி ஆசிரியர் மற்றும் அதிபர்களின் சம்பள வேறுபாட்டில் எஞ்சிய 3/2 பங்கை வழங்காத காரணத்தால் சுகவீன விடுப்பு அறிக்கையிடும் தொழில் நடவடிக்கை எடுக்க தீர்மானித்ததாக கூறியுள்ளார். இலங்கை வங்குரோந்து நிலையிலிருந்து மீண்டு விட்டது என உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டதன் பின்னரே ஜனாதிபதி தேர்தல் குறித்து ஜனாதிபதி நாட்டு மக்களுக்கு அறிவிப்பார் என நிதி ராஜாங்க அமைச்சர் செஹான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். சமகால அரசியல் நிலவரங்கள் குறித்தும் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் வாரம் நாட்டு மக்களுக்கு மகிழ்ச்சிகரமான செய்தி கிடைக்கப்பெறும் என்றும் பாரிஸ் கிளப் உட்பட சீனாவுடன் வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பு தொடர்பான ஒப்பந்தம் கைச்சாத்திடப்படும் என்றும் வங்குரோந்து நிலையிலிருந்து மீண்டு விட்டோம் என்ற செய்தியை நாட்டு மக்கள் கொண்டாட முடியும். இலங்கை வங்குரோந்து நிலையிலிருந்து மீட்டு விட்டது என்று உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டதன் பின்னரே ஜனாதிபதி தேர்தல் குறித்து ரணில் விக்ரமசிங்க நாட்டு மக்களுக்கு அறிவிப்பார். எதிர்வரும் மாதம் முதல் அல்லது இரண்டாம் வாரம் அளவில் ஜனாதிபதி நாட்டு மக்களுக்கு உரையாற்றுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்பதை அவரிடம் வலியுறுத்தியுள்ளோம். நாட்டுக்காக அவர் சிறந்த தீர்மானம் எடுப்பார் என்ற நம்பிக்கை எமக்கு உள்ளது. சுதந்திரத்துக்கு பின்னர் இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தல்களை காட்டிலும் இந்த ஆண்டு இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் தீர்மானமிக்கது. இனிவரும் காலங்களில் இடம்பெறும் தேர்தல்கள் பொருளாதாரத்தை முன்னிலைப்படுத்தியதாக காணப்படும். பாரம்பரியமான அரசியலுக்கு அப்பாற்பட்டு நாட்டு மக்கள் அரசியல் தீர்மானத்தை எடுக்க வேண்டும். நபர்களை அடிப்படையாக கொண்டு தீர்மானம் எடுக்காமல் கொள்கைகளை அடிப்படையாக கொண்டு தீர்மானம் எடுக்க வேண்டும். சர்வதேச நாணய நிதியம் முன்வைத்துள்ள செயல் திட்டங்களினால் நாடு தற்போது இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளது. எனவே வங்குரோந்து நிலையில் இருந்து மீண்டுவிட்டோம் என்பதை உத்தியோகபூர்வமாக அறிவித்ததன் பின்னர் நாட்டின் கடன் நிலைமை குறித்து சர்வதேச நம்பிக்கை கொள்ளும் என குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் ராணுவ தளபதியுமான ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகாவுக்கு உலகின் அதி உயர் பாதுகாப்பு பதவி வழங்கப்பட உள்ளதாக அரசியல் வட்டாரங்களில் தெரிவிக்கப்படுகிறது. முன்னாள் ராணுவ தளபதி ஒருவர் முன்வைத்த கோரிக்கையின் பிரகாரம் உலகில் 6 நட்சத்திர ஜெனரல்களுக்கு வழங்கப்படும் மார்ஷல் பதவி அவருக்கு வழங்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. யுத்த வெற்றிக்கான அவரது அர்ப்பணிப்பை கருத்தில் கொண்டு கடந்த நல்லாட்சி அரசாங்கம் ஃபீல்டு மார்ஷல் பதவியை வழங்கியதுடன் தற்போதைய ஜனாதிபதியின் பரிந்துரைகளும் அதற்கு அடிப்படையாக காணப்பட்டுள்ளன. எனினும் பொன்சேகாவுக்கு வழங்கப்படுவதற்கு முன்மொழியப்பட்டுள்ள மார்ஷல் பதவி சில உலக தலைவர்கள் மற்றும் இராணுவ அதிகாரிகளுக்கு மட்டுமே வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அரசாங்கத்தினால் வெளியிடப்பட்டுள்ள புதிய குடிவரவு சட்ட மூலத்தின் கீழ் மனித கடத்தலில் ஈடுபட்டதாக குற்றம் நிரூபிக்கப்பட்ட எந்த ஒருவருக்கும் 5 முதல் 10 வருடங்கள் வரையிலான சிறை தண்டனையும் 2 மில்லியன் ரூபாய் வரையிலான அபராதமும் விதிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான வர்த்தமானியும் வெளியிடப்பட்டுள்ளது. இலங்கைக்கு மற்றும் இலங்கைக்கு வெளியே ஆட்களை கடத்துபவர்களுக்கு கடுமையான தண்டனைகளை இந்த சட்டம் பரிந்துரைக்கிறது. நிதி அல்லது பொருள் ஆதாயத்துக்காக இலங்கையர் அல்லாதவர்களை இலங்கைக்கு கடத்துபவர்கள், சட்டவிரோதமாக இலங்கைக்கு அழைத்து வரப்பட்ட எந்த ஒருவரையும் தெரிந்தே அடையாளம் கொடுத்தல், மறைத்தல் மற்றும் வேலைக்கு அமர்த்துபவர்களுக்கும் இந்த தண்டனை பொருந்தும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் கடத்தப்படுவோரை தவறாக பயன்படுத்துபவர்களுக்கு 5 முதல் 20 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படலாம் மற்றும் 1.5 மில்லியன் ரூபாய் அபராதம் விதிக்கப்படலாம். எவ்வாறாயினும் குழந்தைகள் தொடர்பான குற்றம் இழைக்கப்பட்டிருந்தால் குற்றவாளிகளுக்கு 8 முதல் 20 ஆண்டுகள் வரையிலான சிறை தண்டனையும் 2 மில்லியன் ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஒரு பொது ஊழியர்களுக்கு எந்தவொரு ஓய்வூதியம் அல்லது கொடுப்பனவுகளுக்கு முழுமையான உரிமை இல்லை என்று இலங்கையின் மேன்முறையீட்டு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. அத்துடன் ஓய்வூதியம் பெற மனுதாரர்கள் நீதித்துறை உத்தரவை கோர முடியாது எனவும் மேன்முறையீட்டு நீதிமன்றம் அறிவித்துள்ளது. ஓய்வூதிய முரண்பாடுகள் பிரச்சினைக்கு தீர்வு காணும் வரை தமது ஓய்வூதிய உயர்வை இடைநிறுத்துவதற்கு அரசாங்கம் எடுத்த தீர்மானத்தை ரத்து செய்யும் உத்தரவை பிறப்பிக்க கோரி ஓய்வூதியதாரர்கள் குழு தாக்கல் செய்த நீதி பேராணை மனுவை பரிசீலித்த நிலையிலேயே மேன்முறையீட்டு நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கியுள்ளது. அதேபோல இந்த மனுவில் மனுதாரர்கள் தங்களுக்கு உரிமையுள்ள சட்டப்பூர்வ உரிமையை பிரதிவாதிகள் மீறியுள்ளனர் என்பதை நிரூபிக்க தவறிவிட்டனர் என்றும் தீர்ப்பில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் நீதியரசர்களான சம்பத் விஜயரத்ன மற்றும் அக்சன் மரிக்கார் ஆகியோரின் அமர்வு மனுவை தள்ளுபடி செய்வதற்கான அதன் முடிவை விளக்குவதற்கும் கடந்த காலத்தில் பல தீர்ப்புகளை மேற்கோள் காட்டியுள்ளது. இதில் MKP Herath எதிர் ஜகத் டி ஜெயஸ் மற்றும் குணவர்தன எதிர் சட்டமா அதிபர் ஆகிய வழக்குகளின் எதிர்ப்புகளும் அடங்குகின்றன. அது மாத்திரமன்றி நீதித்துறை அரசாங்கம் கொள்கையில் செல்வாக்கு செலுத்த முடியாது என்று இந்திய நீதிமன்றங்கள் வழங்கிய இரண்டு தீர்ப்புகளையும் மேன்முறையீட்டு நீதிமன்றம் மேற்கோள் காட்டியுள்ளது. இந்நிலையில் ஓய்வு பெற்ற பணியாளர்களின் உரிமைகளை பாதுகாக்கும் தேசிய அமைப்பின் மஹிந்த ஜெயசிங்க
நான்கு மனுதாரர்களால் இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. மேலும் ஓய்வூதிய முரண்பாடுகள் பிரச்சினை தீர்க்கப்படும் வரை ஓய்வூதிய அதிகரிப்பை இடைநிறுத்தி 2020 ஜனவரி 20ஆம் தேதி வெளியிடப்பட்ட பொது நிர்வாக சுற்றறிக்கையை ரத்து செய்து நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்றே மனுதாரர்கள் அவர்கள் தமது மனுவில் கோரிக்கை விடுத்திருந்தனர். முல்லைத்தீவு நகரப் பகுதியில் உள்ள பாடசாலையொன்றில் பாடசாலை மாணவனை ஆசிரியர் ஒருவர் சராமரியாக தாக்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து குறித்த மாணவன் முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். உயர்தரத்தில் கல்வி கற்று வரும் முல்லைத்தீவினை சேர்ந்த இந்த மாணவன் மீது பாடசாலைகளுக்குள் வைத்து ஆசிரியர் கைகளால் சராமரியாக கன்னங்களில் தாக்குதல் மேற்கொண்டுள்ளார். எனவே இந்நிலையில் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பதுளையில் தனது தாயை கல்லால் தாக்கி கொலை செய்த மகன் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் பதுளை கந்தேகெதர பகுதியில் கடந்த 21ஆம் தேதி இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவத்தில் சாரணியா தோட்டம் தங்கமலை பிரிவு கந்தேகெதரவைச் சேர்ந்த 62 வயதுடைய 3 பிள்ளைகளின் தாயை இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, பொசன் பௌர்ணமி தினமான 21ஆம் தேதி இரவு மகனுக்கும் தாய்க்கும் இடையே காணி தகராறு காரணமாக ஏற்பட்ட வாய்த்தர்க்கத்தின் பின்னர் மகன் கல்லால் தன் தாயை தாக்கியுள்ளார். கல்லால் தாக்கப்பட்ட பெண் பலத்த காயமடைந்ததாகவும் சிகிச்சைகளுக்காக கந்தேகெதர வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இச்சம்பவத்தில் உயிரிழந்த பெண்ணின் மகன் கந்தேகெதர போலீசாரின் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபரின் மனைவி வெளிநாட்டிலிருந்து தொழில் புரிந்து வருவதாகவும் தாய்க்கும் மகனுக்கும் இடையே ஏற்பட்ட காணி தகராறு கொலையில் முடிந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. சடலம் கந்தேகெதர வைத்தியசாலையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபரை பதுளை நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்திய போது எதிர்வரும் 4ஆம் தேதி வரை சந்தேகம் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். போலீஸ் தலைமையகத்தில் இருந்து வழங்கப்பட்ட உத்தரவுக்கு அமைய யாழ் போலீஸ் பிராந்தியத்தின் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரான ஜெகத் பிசாந்த் தலைமையிலான குழுவினரால் மேற்படி வர்த்தகர் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்துக்கு நேற்றைய தினம் அழைக்கப்பட்டு அவரிடம் வாக்குமூலம் பெறப்பட்டுள்ளது. அவரின் வாக்குமூலம் அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்காக அனுப்பப்பட்டுள்ளது என்றும் தெரிய வருகிறது. இவர் பெருந்தொகை பணத்தை தனது காலில் போட்டு மிதித்துள்ளமை மக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. எனவே இலங்கை மத்திய வங்கியின் சட்டங்களுக்கு அமைய நாணயத்தை சேதப்படுத்துவது பாரிய குற்றமாகும். எனவே இது தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அனுராதபுரத்தில் இடம்பெற்ற கோர விபத்தில் 2 இளைஞர்கள் உயிரிழந்துள்ளதுடன் இருவர் படுகாயமடைந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். பாதனிய பிரதான வீதியில் இன்று காலை முச்சக்கர வண்டியும் பேருந்தும் நேருக்கு நேர் மோதியதில் குறித்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. விபத்தில் காயமடைந்தவர்கள் தலாவ பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். இதேவேளை எப்பாவல காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட மடியாவ பிரதேசத்தில் வசிக்கும் 24 மற்றும் 19 வயதுடைய இரு இளைஞர்களே குறித்த விபத்தில் உயிரிழந்துள்ளனர். ரத்தினபுரியில் இருந்து யாழ்ப்பாணம் நோக்கி சுற்றுலா சென்று கொண்டிருந்த போது பேருந்தும் அனுராதபுரத்தில் இருந்து தலாவ நோக்கி பயணித்த முச்சக்கர வண்டியின் நேருக்கு நேர் மோதியதிலேயே இந்த விபத்து ஏற்பட்டதாக காவல்துறையினர் குறிப்பிட்டனர். வேக கட்டுப்பாடு இழந்த முச்சக்கர வண்டியின் சாரதி வீதிக்கு எதிர்புறம் வந்த பேருந்துடன் மோதி விபத்துக்குள்ளானதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அனுராதபுரத்தில் நேற்று இரவு இடம்பெற்ற பொசன் கொண்டாட்டத்தில் கலந்துவிட்டு இளைஞர்கள் குழு வீடு திரும்பிக் கொண்டிருந்த போதே இந்த விபத்து நேர்ந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இதேவேளை பேருந்து சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை தலாவ காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். பிரித்தானியாவில் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பை பயங்கரவாத அமைப்பாக அறிவித்து விதிக்கப்பட்டுள்ள தடையை நீக்குமாறு கோரி முன்வைக்கப்பட்ட மேன்முறையீடு நிராகரிக்கப்பட்டுள்ளது. தடை செய்யப்பட்ட அமைப்புகள் தொடர்பான மேன்முறையீட்டு ஆணைக்குழுவில் நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தினால் முன்வைக்கப்பட்ட இந்த மேன்முறையீட்டினை இந்த ஆணைக்குழு ஏகமனதாக நிராகரித்துள்ளது. இந்த மேன்முறையீடு தொடர்பில் மனுதாரர்கள் தரப்பினர்களிடமிருந்து விரிவான சாட்சிய விசாரணைகளை கடந்த மார்ச் மாதம் 13ஆம் தேதி மற்றும் 14ஆம் தேதிகளில் குறித்த ஆணைக்குழு முன்னெடுத்திருந்தது. இந்நிலையில் அந்த மேன்முறையீடு தொடர்பான தீர்ப்பு கடந்த வெள்ளிக்கிழமை அறிவிக்கப்பட்டதுடன் இந்த முடிவு பிரித்தானிய நீதிமன்றத்துக்கும் அறியப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. இத்துடன் இன்றைய இலங்கையின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளோடு இணைந்திருக்க தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.